சொற்பொழிவு சென்னையில் குழுமிய சீர் பெருங்கூட்டம் சுயராஜ்யத்தை விட சுயமரியாதையே பிரதானம் வகுப்பு துமேஷத்தை கிளப்புகிறவர்கள் யார் பார்ப்பனர்களே நால்வகை வகுப்பு நாட்டில் உதித்த வகை பார்ப்பனர்கள் நம்மை ஏமாற்றிவிட்டார்கள் எப்படி மோக்ஷம் சுயராஜ்யம் என்கிற வார்த்தைகளால் நாம் போராடுவது சுயமரியாதைக்காகவே நான் இன்று உங்கள் முன்னிலையில் பேச போகும் விஷயமானது கேவலம் தேர்தல்களைப் பற்றியோ தேர்தல்களில் யாருக்கு ஒட்டுக் கொடுப்பது என்பதைப் பற்றியோ பேச வரவில்லை இத்தேர்தல்களில் யார் ஜெயித்தாலும் யார் தோற்றாலும் நமக்கு பெரிய லாபமும் நஷ்டமும் ஒன்றும் ஏற்பட்டுவிடாது ஆதலால் அதைப் பற்றி எனக்கு அக்கறையில்லை எனக்குள்ள கவலையெல்லாம் மக்களின் பெரும் பகுதியினராகவும் எல்லா வழிகளிலும் இந்நாட்டிற்கு முக்கியமானவர்களாகவும் உள்ள நாம் அடிமைகள் என்றும் கருதப்பட்டு சுயமரியாதையற்று கிடைக்கிறோம் அந்நியர்களால் விலங்குகளைப் போல் நடத்தப்படுகிறோம் ஆதலால் இவ்வித குறைகள் ஒழிய வழுதேட வேண்டியது இப்பொழுதுள்ள நமது முக்கிய கடமை என்பதையாகும் அவற்றிற்கு நம்மாலானதை செய்ய வேண்டுமென்றும் அதற்காக நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள் என்றும் சொல்லி தெரிந்து போகவே இங்கு வந்திருக்கிறேன் நமது தேசத்தில் இப்போது ஒரு வகுப்பார் சுயநலன் கருதி காங்கிரஸ் தேசியம் சுயராஜ்யம் என்கிற பல செல்வாக்குள்ள பெயர்களைச் சொல்லிக் கொண்டு நமது சமூகத்தை அழித்து தங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்ள இத்தேர்தல்களை உபயோகப்படுத்திக் கொள்ளுகிறபடியால் அந்த ஏமாற்றத்தில் நீங்கள் ஏமாந்து போகக்கூடாதென்று சொல்ல வந்திருக்கிறேன் கரகோஷம் தயவு செய்து இனிமேல் கை தட்டாதீர்கள் தற்காலம் இந்நாட்டிலுள்ள ராஜ்ய வேஷங்கொண்ட கொண்ட பல பார்ப்பலர்கள் என்னை வகுப்பு வேஷக்காரன் என்றும் வகுப்பு கலவரங்களை மூட்டிவிடுகிறவன் என்றும் சொல்லியும் எழுதியும் ஆள்களை விட்டு பிரசாரம் செய்தும் வருகிறார்கள் வகுப்பு துவேஷமும் வகுப்பு வேற்றுமைகளும் என்னால் ஏற்பட்டதா அல்லது நம் நாட்டு பார்ப்பலர்களால் ஏற்பட்டதா என்பதை நீங்களே சற்றி யோசித்துப் பாருங்கள் தயவு செய்து நீங்கள் என்னோடு எழுந்து வருவீர்களானால் இவ்வூருக்குள் சுற்றி பார்த்தால் பார்ப்பலர்கள் வைத்திருக்கும் ஒவ்வொரு காப்பி கடைகளிலும் சாப்பாட்டுக் கடைகளிலும் ரயில்களில் உள்ள காப்பி சாப்பாட்டுக் கடைகளிலும் சத்திரம் சாவடிகளிலும் கோயில் குளங்களிலும் இது பிராமணர்களுக்கு இது சூத்திரர்களுக்கு பஞ்சமர்களுக்கும் முகமதியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இங்கு சாப்பாடு பலகாரம் தண்ணீர் வகையரா முதலியன கொடுக்கப்பட மாட்டாது இந்த இடத்தில் சூத்திரர்கள் தண்ணீர் மொல்லக்கூடாது இந்த இடத்தில் சூத்திரர்கள் கூடாது இந்த பள்ளிக்கூடத்தில் சூத்திரர்களை சேர்த்துக் கொள்ள முடியாது இன்னென்ன விஷயங்களை சூத்திரர்கள் படிக்கக் கூடாது பிராமணர்கள் மாத்திரம் இதுவரையில் செல்லலாம் சூத்திரர்கள் இந்த இடத்திற்கு அப்புறம் போகக்கூடாது இந்த வீதியில் சூத்திரர் குடியிருக்கக்கூடாது இன்ன தெருவில் பஞ்சமர் நனக்கக்கூடாது என்று இன்னும் பலவாறாக போர்டுகள் போட்டும் நிர்பந்தங்கள் ஏற்படுத்தியும் பிரித்து வைத்து துவேஷத்தையும் வெறுப்பையும் இழிவையும் உண்டாக்கி வருவது நானா அல்லது பார்ப்பவர்களா என்பதை கவனியுங்கள் தாங்களே நம் ஜாதிகளை பிரித்து நம்மை இழிவுபடுத்தி தாழ்த்தி வைத்துவிட்டு ஏனையா இப்படி செய்கிறீர்கள் இது தர்மமா நியாயமா என்று கேட்டால் நம்மை வகுப்பு துவேஷக்காரன் என்றும் வகுப்புப் பிரிவினைக்காரன் என்றும் வகுப்புரிமைக்காரன் என்றும் சொல்லிக் கொன்றுவிட பார்த்தால் அதற்கு நான் பயந்து கொள்ளுவேனா என்று கேட்கிறேன் ரயில்வே ஸ்டேஷன்களில் உள்ள ஓட்டல்களை எடுத்துக் கொள்ளுங்கள் ரயிலில் பெரும்பான்மையாய் பிரயாணம் செய்கிறவர்கள் நாமாய் நாமாயிருக்கிறோம் ஓட்டல்காரனுக்கு அதிகமான லாபம் கொடுக்கிறவர்கள் நாமாயிருக்கிறோம் ஆனால் அந்த ஓட்டலுக்காக ரயில்வே அதிகாரிகள் கொடுத்த இடத்தில் முக்கால் பாகத்திற்கு மேலாக தாங்கள் எடுத்துக் கொண்டு கொஞ்சம் இடத்தை நமக்கு ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த இடத்திலும் எச்சில் போனவும் சாணி சட்டி விளக்குமார் வகையறாக்களை வைக்கவும் கை கழுவவும் செய்கிறார்கள் ஒரு பார்ப்பனன் குஷ்டரோகியானாலும் அவன் நேரே சமையலறைக்கு போய் சுடச்சுட உள்ள பதார்த்தங்களில் தனக்கு வேண்டுமானதே அடுப்பிற்கு பக்கத்திலிருந்தே எடுத்துச் சாப்பிட்டு விடுகிறான் நம்மில் எவ்வளவு பெரிய மனிதர்களானாலும் வெளியில் நின்று கொண்டு நாலானாவே கையில் தூக்கி காட்டிக் கொண்டு இடைச்சி மார்க்கு கட்டி பால் விளம்பர படத்தில் பெண்கள் கூட்டம் பால் கேட்பது போல் ஒரு கையைத் தூக்கிக் கொண்டு சாமி சாமி என்று கத்த வேண்டியதாயிருக்கிறது ஆறினதையும் பூச்சிப் பொழுக்கள் வீழ்ந்ததையும் விற்காமல் தேங்கினதையும் நாம் வாங்கிச் சாப்பிட வேண்டியதாய் இருக்கிறது இந்த நிலையில் வகுப்பு வித்தியாசத்தையும் வகுப்பு துவேஷத்தையும் வளர்க்கிறவர்கள் நாமா இந்த பார்பரர்களா என்பதை யோசித்து பாருங்கள் நம்முடைய பணத்தை கொண்டு மத சம்பந்தமான கல்விகளுக்கென்றும் வேத பாடசாலை என்றும் பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களை கட்டிக்கொண்டு அதில் தான் படிக்கலாம் சூத்திரர்கள் படிக்கக்கூடாது என்று சொல்லி நம்மை தள்ளி வைத்து விடுகிறார்கள் ஜாதி வித்தியாசத்தையும் வகுப்பு துவேஷத்தையும் வளர்க்கிறவர்கள் நாமா அவர்களா நம்முடைய படங்களிலேயே பெரிய பெரிய கோவில்கள் கட்டப்பட்டு நம்முடைய படங்களைக் கொண்டே பூஜைகள் செய்யப்பட்டு வரும் சுவாமிகளிடத்தில் நம்மை போகக்கூடாது என்று சொல்லுகிறார்கள் இதனால் வகுப்பு துவேஷத்தை உண்டாக்குகிறவர்கள் நாமா அவர்களா ஆகவே இப்பொழுது ஜாதி வித்தியாசம் வளரக்கூடாது என்பதும் வகுப்பு துவேஷங்கள் ஒழிய வேண்டும் என்பதும் நமது கொள்கை அதற்காகத்தான் நான் பாடுபடுகிறேன் ஜாதி வித்தியாசங்களான மக்கள் உயர்வு தாழ்வு என்பதை ஒழிப்பதற்கும் வகுப்பு துவேஷங்கள் ஒழிவதற்கும் முட்டுக்கட்டையாய் இருந்து வருகிறவர்கள் நாமா அந்த பிராமணர்களா என்பதை யோசித்து பாருங்கள் ஜாதி வித்தியாசம் நிலைத்திருப்பதற்கும் வகுப்பு துவேஷங்கள் வளருவதற்கும் நிரந்தரமான ஏற்பாட்டை பார்ப்பனர்களே செய்து வைத்துக் கொண்டு நம்மீது குறை கூறுகிறார்கள் நாம் இப்போது பார்ப்பனர்களை கேட்பதெல்லாம் எங்களையும் சமமாக பாவியுங்கள் எங்களை தாழ்ந்தவர்கள் என்று சொல்லி இழிவுபடுத்தி எங்களுடைய சுயமரியாதையை கொல்லாதீர்கள் என்பதையன்றி வேறில்லை இதை அவர்கள் கொஞ்சமும் கவனியாமல் இந்த தேசத்தில் நூற்றுக்கு தொன்னூற்றி ஏழு பேர்களாயிருக்கிற நம்மை சூத்திரர்களென்றும் தாழ்ந்தவர்களென்றும் சொல்லுவதோடு அல்லாமல் நமக்கு இவர்கள் தர்மகர்த்தாக்கள் என்று பெயர் வைத்துக் கொண்டு சர்க்காருக்கு உள் உளவாயிருந்து எல்லா உத்தியோகங்களையும் அதிகாரங்களையும் இவர்களே கைப்பற்றிக்கொண்டு நமக்கு கொடுமை செய்து வருகிறார்கள் நாம் நமது சுயமரியாதைக்காகத்தான் இவ்வளவு பிரயத்தனப்படுகிறோமே எல்லாம் கேவலம் இந்த உத்தியோகத்திற்கு ஆசைப்பட்டு அல்ல ஆனால் நமது பார்ப்பனர்கள் இந்த உத்தியோகங்களை கைப்பற்றிக் கொண்டதன் பலனாகவே நம்மை தங்களுக்கும் சர்க்காருக்கும் நிரந்தரமான அடிமைகளாக்கி நம்மீது ஆதிக்கம் செலுத்தி வருகிறார்கள் இவற்றிலிருந்து தப்பி நமது சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே இப்பார்ப்பனர்களை எப்படியாவது எல்லாவித உத்தியோகங்களிலிருந்தும் உழைக்க வேண்டுமென்று கஷ்டப்படுகிறோம் பார்ப்பனர்களுக்கு வெட்கம் வெட்கம் என்கிற சப்தமும் கரகோஷமும் இவ்விதம் நீங்கள் கூச்சலிடுவதில் பயனில்லை கூச்சலிடுவதற்காகவோ கரகோஷம் செய்வதற்காகவோ நான் உங்கள் முன்னால் பேச வரவில்லை உத்தியோக விஷயத்தில் மாத்திரம் பார்ப்பனர்கள் விஷயத்தில் பொறாமையும் துவேஷமும் இருக்கிறதே அல்லாமல் வைதிகச் சடங்குகளில் நீங்கள் அவர்களே உங்களை விட உயர்ந்தவர்களென்றே எண்ணியிருக்கிறீர்கள் நீங்கள் எவ்வளவு இருந்தாலும் எவ்வளவு பெரிய பதவியிலும் அதிகாரத்திலும் இருந்தாலும் இரண்டு காய்ந்த தர்பை புல்லை கொண்டு சாம்பலையோ நாமத்தையோ அடித்து கொண்டு ஒரு பார்ப்பனன் உங்கள் வீட்டுக்கு வருவானேயானால் சுவாமி என்று அவன் காலில் விழுக தயாராய் இருக்கிறீர்கள் அவனுக்கு பணத்தை கொடுத்தால் உங்கள் பெற்றோருக்கு மோட்சம் கிடைக்கும் என்கிற முட்டாள்தனமான எண்ணம் இன்னமும் உங்கள் இரத்தத்தில் கலந்து கொண்டு இருக்கிறது அவன் கைப்பட தாலி எடுத்து கொடுத்து நீங்கள் அதை கும்பிட்டு வாங்கி பெண்களின் கழுத்தில் கட்டினால்தான் உண்மையான கலியாணம் என்று நினைக்கிறீர்கள் ஒரு பார்ப்பனன் உங்கள் வீட்டு பெண்ணையும் பிள்ளையையும் படுக்கை அறைக்குள் அனுப்பி கதவை சாத்தினால்தான் நல்ல பிள்ளைகளை பெற முடியும் என்று நினைக்கிறீர்கள் ஒரு பார்ப்பனனுக்கு படத்தை கொட்டி கொடுத்து அவன் காலை கழுவின தண்ணீரை சாப்பிட்டால்தான் உங்கள் பாவம் துளையும் என்றும் நீங்கள் மோட்சத்திற்கு போகக்கூடும் என்றும் நினைக்கிறீர்கள் இவ்வித முட்டாள்தனமான மனப்பான்மையை மாற்றிக் கொள்ள தயாராயிருக்கிறீர்களா ஆம் ஆம் என்கிற சப்தம் அப்படியானால் உங்களுடைய சந்தோஷங்களுக்கு பொருள் உண்டு அப்படிக்கில்லாமல் வீண் ஆரவாரங்களினாலும் அற்பத் சந்தோஷத்தினாலும் பலன் என்ன ஆதலால் நாம் இப்பொழுது செய்யும் இந்த போராட்டம் சுயமரியாதை போராட்டமே அல்லாமல் உத்தியோகத்திற்காகவே செய்யும் உத்தியோக போராட்டமல்ல என்பதை நன்றாய் உணருங்கள் நமது சுயமரியாதையைக் காப்பாற்றிக் கொள்வதற்கு இவ்வித உத்தியோகங்கள் சகாயமாயிருக்கும் மோட்சம் என்கிற வார்த்தையினாலும் சுயராஜ்யம் என்கிற வார்த்தையினாலும் சமூக வாழ்க்கையிலும் அரசியலிலும் முறையே நம்மை பார்ப்பதர்கள் ஏமாற்றி ஆதிக்கம் பெற்றுவிட்டார்கள் இவ்விரண்டு விஷயங்களிலும் பார்ப்பதர்களுக்கு உள்ள ஆதிக்கத்தை விரட்டியெடுத்தால்தான் நாம் சுயமரியாதை அடைய முடியும் இந்த சுயமரியாதைக்காக நாம் இன்று நேற்று மாத்திரம் போராடவில்லை ஜஸ்டிஸ் கட்சி ஏற்பட்டும் நாயர் செட்டியார் என்கிற மகான்களின் இயக்கம் ஏற்பட்டும் சுமார் பத்து ஆண்டுகள்தான் ஆகின்றன இன்றைக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னதாகவே இப்பார்ப்பனரின் கொடுமையை உணர்ந்த நம் தமிழ் மக்கள் அதிலிருந்து தப்ப வேண்டுமென்று எவ்வளவோ பிரயத்தனம் செய்திருக்கிறார்கள் நமது சித்தர்களெல்லாம் எவ்வளவோ தெளிவாய் பார்ப்பலர்களின் அக்கிரமங்களை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் அதனால்தான் நமது பார்ப்பலர்கள் சித்தர் நூல்களையெல்லாம் உழைத்து சித்தர் உபதேசங்களையெல்லாம் மறைத்து ராமாயணம் பாரதம் அரிச்சந்திர புராணம் முதலிய நூல்களை பார்ப்பதர்களுக்கு அனுகூலமாக எழுதி அவற்றிற்குச் செல்வாக்கு உண்டாக்கி அவற்றை படித்தால் மோட்சம் என்று சொல்லி நம்மை ஏமாற்றிவிட்டார்கள் கபிலர் பாய்ச்சலூரார் அவ்வையார் திருவள்ளுவர் முதலிய பெரியோர்கள் செய்திருக்கும் நூல்களினாலும் அவர்களுடைய உபதேசங்களினாலும் இன்றைக்கு ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே பார்ப்பனர்கள் கொடுமைகளை வெளிப்படுத்தி அவைகளை ஒழிக்க பிரயத்தனப்பட்டிருக்கிறார்கள் சமீப காலத்தில் புத்தர் சமணர் முதலியோர்களும் பார்ப்பனர்கள் கொடுமையை ஒழித்து மக்கள் எல்லோரும் சமம் என்பதும் அன்பும் சமரச உணர்ச்சியும் தான் கடவுள் என்பதும் உலகத்திற்கு உணர்த்த வந்ததை இப்பார்ப்பனர்கள் சகிக்காமல் இவர்கள் பிரயத்தனத்தையெல்லாம் ஒழித்து விட்டார்கள் பார்ப்பதர்கள் தங்களை உயர்ந்த ஜாதியார் என்று சொல்லிக் கொண்ட காலத்தில் பலவான்களாக இருந்தவர்கள் அதை ஒப்பு கொள்ளாமல் பலாத்காரத்தை உபயோகப்படுத்த வந்த சமயத்தில் தந்திரமாய் நீங்கள் இருந்து அரசாட்சி செய்யுங்கள் நாங்கள் உங்களுக்கு மந்திரிகளாயிருந்து யோசனை சொல்லுகிறோம் என்று சொல்லி அவர்களை ஏமாற்றி கைக்குள் போட்டுக் கொண்டார்கள் கையில் செல்வமும் செல்வாக்கும் உள்ள மற்றொரு கூட்டத்தார் நீங்கள் எப்படி உயர்ந்த ஜாதியாகலாம் என்று விவாதிக்கையில் நீங்கள் வைசியர்களாக இருங்கள் உங்களுக்கு கீழ் அநேகர் இருக்கிறார்கள் என்று சொல்லியும் உங்களுக்கும் எங்களைப் போல் பூணோல் போடுகிறோம் என்றும் சொல்லி அவர்களையும் ஏமாற்றி கைக்குள் போட்டுக் கொண்டார்கள் பிறகு பெரும்பான்மையாயிருந்த விவசாயக்காரர்களையும் கைத்தோடற்காரர்களையும் பார்ப்பவர்களுக்கு முதல் மூன்று வகை பிரிவுக்காரர்களுக்கும் வேலை செய்கிறவர்கள் என்று ஏற்படுத்திவிட்டார்கள் அவர்களில் பலர் இதை ஒப்புக்கொள்ளாமல் வாதாடவே உங்களுக்கும் கீழாக ஒரு பிரிவாரை வைத்திருக்கிறோம் அவர்களுக்கு நீங்களேதான் எஜமானர்கள் உங்கள் இஷ்டம் போல் அவர்களை நடத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி சாந்தமே உருவாகவும் சூதுமாது தெரியாத சாது ஜனங்களாகவும் இருந்தவர்களை பஞ்சமர்கள் என்று பெயர் வைத்து அவர்களை மேற்படி சூத்திரர் என்பவர்களுக்கு காட்டிக் கொடுத்து அவர்களையும் ஏமாற்றிவிட்டார்கள் கடைசியாக வாயில்லா பூச்சிகளாகிய ஒரு வகுப்பார் தீண்டாதவர்களாகி துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இவ்வித கொடுமை தான் நீங்கள் இன்றைய தினம் உங்கள் மதுகுருவாய் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் இவ்விதக் கொடுமை நம்மை விட்டு விலக வேண்டுமானால் மத விஷயத்திலும் அரசியல் விஷயத்திலும் நாம் ஆதிக்கம் பெற வேண்டும் ஆக்கம் பெற்று நமது சுயமரியாதையை அடைய முயற்சிக்க வேண்டும் ஒரு சமூகத்திற்கானாலும் ஒரு தேசத்திற்கானாலும் சுயராஜ்யத்தை விட சுயமரியாதையே பிரதானமானது என்பது எனது தாழ்மையானதும் முடிவானதுமான கொள்கை அச்சுயமரியாதைக்கு மகாத்மாவின் நிர்மாண திட்டமும் மறைவுபட்ட இந்த சமயத்தில் அரசியலில் உள்ள சகல பதவிகளையும் சகல ஸ்தானங்களையும் சகல அதிகாரங்களையும் சகல உத்தியோகங்களையும் எப்படியாவது நாம் கைப்பற்றியாக வேண்டும் ஆதலால் இப்பொழுது நடக்கிற தேர்தல் ஸ்தானங்கள் எல்லாம் இக்கருத்து கொண்ட பார்ப்பதல்லாதார்களே கைப்பற்றும்படி நாம் செய்ய வேண்டும் அதன் மூலம் நமது கருத்தை நிறைவேற்றிக்கொள்ள எவ்வெவ் வழிகளில் சாத்தியப்படமோ அவ்வவ் வழிகளிலெல்லாம் உழைக்க வேண்டும் இதுதான் நம்முடைய தேசிய வேலை இதை விட்டுவிட்டு காங்கிரஸ் என்றும் சுயராஜ்யம் என்றும் காங்கிரஸ் மூலம் சுயராஜ்யம் அடையலாம் என்றும் சொல்லுவதெல்லாம் பார்ப்பதன் மூலம் மோட்சம் அடையலாமென்று சொல்லுவது போலத்தான் ஆகும் தொடர்ச்சி அடுத்து வரும் ஆகஸ்டில் இருபத்தி ரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு இதழில் குறிப்பு சென்னை திருவல்லிக்கேணியில் ஜூலை முப்பத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு அன்று நடைபெற்ற கூட்டத்தில் சொற்பொழிவு குடியரசு சொற்பொழிவு ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு